Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சேஃப் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிற vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா நார்மலாக vlog தான். இன்றைக்கி நாங்கள் வந்து கார் பர்ச்சேஸ் பண்ணி 1 இயர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அதோட செலப்ரேஷன்ஸ்லாம் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிறோம். எதுக்குன்னா காருக்கு 1 இயர் ஆயிடுச்சு வேறு. அதனால வந்து சுற்றி போட்டுட்டு எப்போவுமே வந்து ஒரு பூசணிக்காய் சுற்றி உடச்சிட்டு ஒரு கருப்பு கயிறு கட்டுவோம். ஸோ அதுக்காக வந்து போயிட்டுருக்கோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பட் இருந்தாலும் ஓகே போயிட்டு அதை முடிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான். ஸோ வாங்க. ஸோ இந்த கோயில் நேம் வந்து இரணியம்மன் கோயில். இது ஹைவேஸில் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நியூ கார் ஆகட்டும், இந்த மாதிரி கார்ஸ் எல்லாருக்கும் வந்து சுற்றி போடுவாங்க. சேர்த்தே நம்மளுக்கும் சுற்றி போட்டாங்க. வந்து கோயிலுக்கு போயிட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போகிற கேப்பில் இந்த டைமில் இந்த மூமெண்ட், அதாவது நாங்கள் கார் delivery எடுத்த மூமெண்ட் வந்து உங்களுக்காக திருப்பி ஒரு கிளிப்பிங் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அந்த கேப்பில் நான் வீட்டுக்கு போயிடுவேன். ஸோ உங்களை வந்து திருப்பியும் கனெக்ட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு வந்து எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பின்னாடி நான் வந்து கார் ஷோரூமில் தான் இருக்கேன்.
என்ன கார் புக் பண்ணி தானே வந்திருக்கேன்
புக் பண்ண தான் வந்தேன். அப்புறம் வந்து நம்மளோட
அப்படின்னு சொன்னாங்க. என்ன தெரியல, அப்படி சொல்லி தான் கூட்டிட்டு வந்தா இல்லையா? அப்படி
அப்படி சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேன். அவர் தான் புக்லெட்டோட வந்துட்டாரு உள்ள. ஆக்சுவலி கார் புக் பண்ணுற மாதிரி கூப்பிட்டு வந்தோம். நம்ம விக்னேஷ் வந்துட்டு காஃபி குடிக்கிறீங்களா, டீ குடிக்கிறீங்களா, என்ன குடிக்கிறீங்கன்னு தெரிஞ்ச மாதிரி பேசினோடனே கண்டுபிடிச்சிட்டாரு. ஓகே இவன் எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டா முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா எனக்கு தெரியல i20 Asta அப்படின்னு சொன்னா. இப்ப
i20ன்னு போட்டிருக்கு.
இதெல்லாம் delivery documents.
Delivery voucher வந்து உங்க முன்னாடி இருக்கு.
உண்மையாவா?
ஆனால் வரத்துக்குள்ளேயே எவ்வளோ சண்டை, எவ்வளோ போராட்டம், வரமாட்டேன்லாம் சொல்லி ச்சே அதெல்லாம் எடுக்கலை. வீட்டில் அடிக்கடி ஒரு சிசிடிவி கேமரா வச்சு
அதுக்கு சொன்னாங்க மக்களே, எல்லாருக்கும் பேய் பிடிச்சிருக்குதான், பேய் ஓட்டுறதுக்கு பாடி கார்ட் முனீஸ்வரன் போறோமாமன்ட்டு தான் அந்த ஓலா கேப்பை புக் பண்ணி வந்தது. இப்ப இடையில இவரத்தை இறங்கிட்டு தான் இதுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டாங்க. என்ன பண்றீங்க?
ஃபைனலி கார் வேணும் கார் வேணும்னு delivery gate pass sign பண்ணுறேன்.
Delivery gate pass எல்லாம் சைன் பண்ணுறாங்க. Sir, happy birthday.
Thank you very much.
Happy birthday. Congrats.
Thank you.
Finally வந்து
தந்திருக்காரு புத்தகத்தோட என்னது பேக்கை தந்திருக்காரு.
அதாவது
ஆமாம், வெளியே டீ எல்லாம் போட்டு தரோம்.
ஒன்றும் இல்லை, இனி தான் காரை பார்க்க.
சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்திருக்காங்க, ரெண்டு கீ தந்திருக்காங்க. இப்போ நான் உள்ள ஏற போகிறேன். இப்போ நானே தான் ஓட்ட போகிறேன், நானே தான் ஓட்ட போகிறேன். ஏசி போடணும். ஏசி வருதா? வருதா? வந்துட்டா. ஓகே பாய்.
அவரோட ஹாப்பி மூமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணியாச்சு. ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. கோயிலெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ சுற்றிலாம் போட்டு வந்துட்டோம். நீங்களும் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுதான் வந்து கார் delivery எடுத்தது same day, but evening delivery எடுத்தோம் 31 May. So one of the most awaited moment அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து ஒரு கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு. பட் நான் விளையாட்டாக வந்து சொல்லுவேன், என்னோடய ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் நான் கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து ஒரு ட்ரீம் அச்சீவ் பண்ணணும்னா அந்த ட்ரீம்லேயே வந்து ஒரு கனவு உலகத்தில் நம்ம வாழணும். கார் ஓட்டுற மாதிரி, ஒரு வீடு வாங்கணும்னா வீடு வாங்கி அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி நம்ம மனசில் வந்து ஒரு பாசிட்டிவான தாட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். முடியாதுன்றது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது என்னோட ஆட்டிடியூட் அப்படி தான். ஈவன் ஒர்க்கில் கூட ஏதாவது கஷ்டமான விஷயங்கள் கொடுத்தா நான் யோசிப்பேன், என்ன மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங் தானே அதுக்கு மேலே உட்காந்து வந்து அந்த ஒர்க்கை பண்ணுறாங்க, ஸோ அவங்களால முடியும் அப்படின்றபோது நானும் அதே ஹியூமன் பீயிங் தான், அதே முடியாது அப்படின்ற கொஷின் வந்து எனக்கு நான் கேட்டுப்பேன். அது எல்லா விஷயத்துலையுமே தான். எதுவுமே தெரியாது அப்படின்றது வந்து நான் சொல்ல மாட்டேன். அதை எப்படி சொல்கிறது, அதை வெயிட் பண்ணுங்கள், அது என்னன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ முடியாது அப்படின்றது வந்து எதுவுமே கிடையாது. ஸோ என்னோடய காணொலி வந்து நிறைய படிக்கிறவங்களும் பார்த்துட்ருக்கீங்க, ஒர்க் போகிறவங்க எல்லாருமே பார்க்குறீங்க. பட் இது ஒரு மோட்டிவேஷன் மாதிரி தான். ஸோ நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சா நம்மளால் முடியும். ஸோ இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப், 1 இயர் அச்சீவ் பண்ணியிருக்கேன். என்னோடய செகண்ட் ஸ்டெப் வந்து சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுவேன். அது என்ன அப்படின்றதையும் என்னோடய வீடியோவில் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்பேன். ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய். உங்களை இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.